கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்பு உறவுகள், shepherds call YouTube நேயர்கள் மற்றும் அனைத்து குடும்பங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் எனது ஜெபத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசுவினுடைய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அன்னை மரியாளுடைய பரிசுத்தமான நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்கள் குடும்பத்திற்காக இந்த ஆண்டின் பொதுக்காலம் 18வது ஞாயிற்றுக்கிழமையிலே நான் ஜெபிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டின் பொதுக்காலம் 18வது ஞாயிற்றுக்கிழமை இறை வார்த்தைகள் நமக்கு தருகிற அழைப்பை, செய்தியை உள்வாங்கிக் கொள்வோம். மூன்று இறை வார்த்தைகளும் மிக அழகான செய்தியை நமக்கு நினைவூட்டுகிறது, கற்றுத்தருகிறது. இந்த ஆண்டின் பொதுக்காலம் 18வது ஞாயிற்றுக்கிழமையில திருச்சபை இறை வார்த்தைகள் வழியாக நமக்கு ஒரு ஆழமான கருத்தை வலியுறுத்துகிறது. நாம் நமது எண்ணங்கள் அனைத்தும் விண்ணக வாழ்வை அல்லது விண்ணக வாழ்வில் நுழைவதற்கான செயல்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்கிறது. We must focus on the heavenly reality. நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் இது நிலையானது அல்ல, இது நிலையான உறைவிடம் அல்ல, கடந்து போகக்கூடிய ஒன்று. எனவே நிலையான உறைவிடம் ஒன்று இருக்கிறது, அதுதான் நம்முடைய விண்ணக தாய்நாடு. இந்த விண்ணக தாய்நாட்டுக்குள் நுழைவதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். அதற்கான செயல்களை நாம் இங்கே வாழ்கிற இந்த இடத்தில் நாம் செய்ய வேண்டும் என்று அழைப்பு தருகிறது. பாருங்கள், இந்த உலகம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் உங்களுக்கு நன்கு தெரியும், இது மாறிக்கொண்டிருக்கிறது. It is under constant flux என்று சொல்லுகிறார்கள். நிறைய தத்துவவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். பாருங்கள், ஹெராக்லேட்டஸ் என்கிற ஒரு கிரேக்க தத்துவ ஞானி சொல்லுகிறான், you can't step twice under the same water. நீங்கள் ஓடுகிற அந்த தண்ணீரை நீங்கள் மீண்டும் மிதிக்க முடியாது, மிதித்த அந்த தண்ணீரை மிதிக்க முடியாது, அது கடந்து சென்று விடுகிறது. அப்படியானால் மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. கால நிலைகள் மாறுகிறது, மனிதர்கள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள், சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். எதுவும் இங்கு நிரந்தரமான ஆனது அல்ல. அப்படியானால் நிரந்தரம் இல்லாத ஒன்றுக்காக ஏன் உழைக்கிறாய், அது வீண் என்று இன்றைய முதல் வாசகத்தில் சபை உரையாளர் மிக அழகாக சொல்லுகிறார். மிக அழகான வார்த்தைகளையும் கூட அவர் பயன்படுத்துகிறார். ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் திறமையோடும் ஒருவர் உழைக்கிறார். உழைத்து சேர்த்த சொத்தை அதற்காக உழைக்காதவருக்கு விட்டு செல்லுகிறார் என்று சொல்லுகிறார். இதை சொல்லுகிற பொழுதுதான் வீண், முற்றிலும் வீண் என்று சொல்லுகிறார். ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் திறமையோடும் ஒருவர் உழைக்கிறார். அப்படி உழைத்து சேர்த்து வைக்கிற அந்த சொத்தை உழைக்காதவருக்காக அதை விட்டு செல்லுகிறார் என்கிற மிகப்பெரிய ஒரு ஞானத்தை இன்றைக்கு நமக்கு கற்றுத்தருகிறார். நாமும் கூட இதில் விதிவிலக்கானவர்கள் அல்ல, அப்படிதான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய திருப்பாடல் 90இல் தாவீது பிரியமானவர்களே, இந்த நிலையற்ற இந்த வாழ்வை குறித்து மிக அழகாக பாடல் பாடுவதை நாம் பார்க்கிறோம். மனித வாழ்வு வேற ஒன்றுமில்லை, புழுதியை போன்றது என்று சொல்கிறார். அதனால் தான் இறப்பு திருப்பலிகளெல்லாம் நாம் பாடல் பாடுகிறோம். மனிதனே, நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று. இந்த வார்த்தைகளெல்லாம் இங்கிருந்து எழுதப்பட்ட ஒன்று. மனித வாழ்வு ஒன்றுமில்லை, அது புழுதிக்கு திரும்புகிறது. 1000 ஆண்டுகள் கடந்து போன நேற்றைய நாளை போன்ற அது ஒன்றுதான். இன்னும் சொல்லப்போனால் 1000 ஆண்டுகள் எப்படிப்பட்டதாம்? ஒரு மணி நேரம் போன்றதாம். அப்படியானால் நம்முடைய பார்வைகள் மாற வேண்டும். நான் இங்கே இருக்க போகிறேன், இது என்னுடைய வீடு, இந்த இடம் என்னுடையது என்று அடித்து கொள்ளாதீர்கள். நிலையற்ற ஒன்றுக்காக ஏன் உழைக்கிறீர்கள்? கடவுளை தேடுங்கள் என்று தாவீது தன்னுடைய திருப்பாடலிலே நமக்கு அழைப்பு தருகிறார். வைகரையில் முளைக்கிற அந்த புல்லானது மாலை பொழுதிலே அது உதிர்ந்து போகிறது என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவரே, நீங்கள் எப்போ வருவீங்க? என் தலைவரே, நீங்கள் எப்போ வருவீங்க? உனக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று தாவீது விண்ணக தாய் நாட்டை, நிலையான உறைவிடமான கடவுளை மையப்படுத்திய வாழ்வை உணர்ந்து பாடின பாடல் தான் இன்றைய திருப்பாடல். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே புனித பவுலடியார் மிக அழகான வார்த்தைகளை நமக்கு சொல்லித் தருகிறார். கொலோசியருக்கு எழுதிய கடிதத்திலே மிக அழகான வார்த்தைகள், கிறிஸ்துவே உங்களுக்கு வாழ்வளிப்பவர் என்று சொல்லுகிறார். இதை நம்ம உணர வேண்டும். எனக்கு வாழ்வு எங்கிருந்து வருகிறது? நான் உழைத்து சேர்த்து வைத்த செல்வத்திலிருந்து வருகிறது? இல்லை, எனக்கு வாழ்வு தருகிறவர் கிறிஸ்து. அதை தான் அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவே உங்களுக்கு வாழ்வளிப்பவர். எனவே இந்த வாழ்விற்கு நேரெதிராய் இருக்கக்கூடிய இவ்வுலக ஆசைகளை நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆப்போசிட் ரியாலிட்டி, ஹெவன்லி ரியாலிட்டிக்கு ஆப்போசிட் ரியாலிட்டி இருக்கிறது. விண்ணக வாழ்விற்கு நேரெதிரான பாவங்கள் இருக்கிறது. விண்ணக வாழ்வை அடைவதற்கு தடையாக இருக்கிற பாவங்கள் இருக்கிறது. அந்த பாவங்களை விட்டு விலக வேண்டும் என்று அழகாக சொல்லுகிறார். அவைகள் என்ன? பரத்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பாலுணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடு, பேராசை என்றெல்லாம் ஒரு 6 முக்கியமான காரியங்களை நமக்கு கோடிட்டு காட்டுகிறார். மீண்டும் சொல்லுகிறேன், பரத்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பாலுணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடு, பேராசை. பிரியமானவர்களே, சிலை வழிபாடு என்பது வெறும் சிலைகளை வணங்குவது என்று நீங்கள் நினைத்து கொள்ளக்கூடாது. அதுவல்ல பவுலடியாருடைய சிந்தனை. ஒருவருடைய சுயநலத்தை, ஒருவருடைய பேராசையை தான் இங்கே பவுலடியார் சிலை வழிபாடு என்று சொல்லுகிறார். சிலை வழிபாடு என்பது வேற்று தெய்வங்களுக்கு நிகழ்த்துகிற ஒன்று மட்டும் அல்ல, மாறாக பேராசையோடு நடந்து கொள்கிற ஒவ்வொருவனும் சிலை வழிபாட்டிலே இருக்கிறான். அடுத்தவருடைய பொருளுக்காக ஆசைப்படுகிற ஒவ்வொருவனும் சிலை வழிபாட்டிலே தான் இருக்கிறான் என்பது பவுலடியாருடைய கருத்து. எனவே இந்த விண்ணக வாழ்வை அடைவதற்கு தடையாக இருக்கிற இந்த பாவங்களை நாம் விட்டு விலக வேண்டும் என்று இரண்டாவது வாசகத்தில் புனித பவுல் நமக்கு அழைப்பு தருகிறார். இன்றைய நற்செய்தி லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 13 முதல் 22 வரை உள்ள வசனங்களிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. மிக அழகான ஒரு செய்தியை ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ கூட்டத்தில் இருந்த ஒருவர் ஆண்டவரை நோக்கி, சொத்தை என்னோடு பங்கிட்டு கொள்ளுமாறு என் சகோதரிடம் சொல்லும் என்று சொல்லுகிற அந்த மனிதரை நோக்கி சொல்லுகிறார், என்னை உங்களுக்கு மத்தியில் நடுவராகவும் பாகம் தீர்த்து வைப்போராகவும் அமர்த்தியவர் யார் அப்படின்னு அந்த மனிதர்கிட்ட கேட்டுட்டு ஆண்டவர் அவர்களை நோக்கி என்று லூக்கா நற்செய்தி சொல்கிறார். அவர்களை நோக்கினா யாரை நோக்கி? சீடர்களை நோக்கி. இன்றைக்கு சொல்லப்போனால் நம்மை நோக்கி என்று அந்த பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களை நோக்கி சொல்றாரு. ஒரு உவமையை சொல்றார். செல்வனாய் இருந்த ஒருவனுடைய நிலம் நன்றாக விளைந்தது. அவன் எண்ணிக்கொண்டான், நான் என்ன செய்வேன்? என் விளைபொருள்களை சேர்த்து வைப்பதற்கான இடம் இல்லையே, என் தானிய கிடங்களை இடித்து விட்டு பெரிதாக கட்டுவேன், அங்கே சேர்த்து வைப்பேன் என்றெல்லாம் அவன் தனக்குள்ளே சொல்லிக் கொள்கிறான். பிரியமானவர்களே, இந்த மனிதன் என்ன செய்திருக்க வேண்டும்? ஒருவருடைய நிலம் நன்றாக விளைந்தது, தனக்கு என்று இருந்ததை வைத்துக்கொண்டு மீதம் இருப்பதை சேர்த்து வைப்பேன் என்று சொல்லுகிற அந்த மனிதன் மீதம் இருப்பதை ஏழைகளோடு பகிர்ந்து கொள்வேன் என்று அவன் சொல்லியிருந்தால் அந்த சொல், அந்த செயல் விண்ணக தாய்நாட்டை அடைவதற்கான ஒரு சொல்லாகவும் செயலாகவும் பார்க்கலாம். ஆனால் பவுலடியார் சொல்லுகிற பேராசை, சிலை வழிபாடு, பரத்தமை, இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டிருக்கிற சுயநலத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிற ஒருவருடைய எண்ணம் எப்படி ஒருவரை விண்ணக தாய்நாட்டிற்கு அழைத்துச் செல்லும்? திருக்குறள் 346, யாரென தென்னும் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் என்று சொல்லுகிறார். இந்த குறளுடைய பொருள் பாருங்களேன். உடலை பற்றி, அதாவது நம்ம பாடி இருக்குது இல்லையா, இந்த உடலை பற்றி நான் என்றும் நான் சேர்த்து வைத்திருக்கிற அந்த பொருள், அந்த பொருளை பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனதில் இருந்து அறுத்து விட்டவன் வானவருக்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவானாம். நான் தான் அப்படின்ற ஒரு கர்வம் இருக்குது இல்லையா, நான் தான், நான் பார்த்துக்கிறேன், அவனை என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறோம், சண்டைகள் வருகிறவர்கள் சொல்கிறோம். நான் என்கிற அகந்தை, நான் என்றும் சேர்த்து வைத்திருக்கிற என்கிட்ட எவ்வளோ பொருள் இருக்குது தெரியுமா? இன்றைக்கு அந்த நற்செய்தியில் செல்வந்தன் சொல்லுகிறானே, நான் என்ன செய்வேன், என்னுடைய விளைபொருள்களை சேர்த்து வைப்பதற்கு இடமில்லை என்று சுயநலமாக எண்ணுகிறானே. கிறிஸ்துவை மையப்படுத்தாமல் தன்னை மையப்படுத்திய அந்த கருத்தை நாம் பார்க்கிறோம். அதுபோல இந்த திருக்குறள் பாருங்கள், உடலை பற்றி நான் என்றும் தான் சேர்த்து வைத்த பொருளை பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனதிலிருந்து எவன் ஒருவன் அறுத்து விடுகிறானோ அவன் வானவருக்கும் மேலான வீட்டுலகத்தை அவன் அடைவான் என்று வள்ளுவர் பெருந்தகை சொல்லுகிறார். அப்போது நமக்கு மோட்சம் வேணுமா, விண்ணுலகம் வேணுமா அப்படின்னா நான் இல்லை, இயேசு கிறிஸ்து. அதான் பவுல் சொல்றார், இனி வாழ்வது நான் அல்ல, என்னுள் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று. நான் அல்ல, இயேசு கிறிஸ்து வாழ வேண்டும். இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார், என்னை ஆள்வது யாரும் அல்ல, இயேசு ஆள்கிறார். இயேசு என்னில் வருகிறார், இயேசு தன்னை தருகிறார், இயேசு என்னில் இணைகிறார், அன்பை பொழிகிறார். பிரியமானவர்களே, முதல் வாசகமும் இரண்டாவது வாசகமும் மூன்றாவது வாசகமும் பின்னலை போன்று பின்னி பிணைந்து வருகிறது. அந்த முதல் வாசகம் மீண்டும் நான் நினைவூட்டுகிறேன். வீண், முற்றிலும் வீண். ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் திறமையோடும் சேர்த்து வைத்த அந்த சொத்தை தான் உழைக்காத ஒருவருக்கு விட்டு செல்கிறாரே, அது வீண் தானே என்று சபையுரையாளர் நினைவூட்டுகிறார். இரண்டாவது வாசகத்திலே கொலோசெயருக்கு எழுதிய கடிதத்திலே பவுல் சொல்கிறார், உங்களுக்கு வாழ்வு தருபவர் கிறிஸ்துதான் என்பதை நினைவூட்டுகிறார். நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நினைவில் வைத்துக் கொள்வோம், அது கிறிஸ்துவால் தான் இந்த வாழ்வு வந்திருக்கிறது. இந்த பொருட்கள், இந்த செல்வங்கள், இவை அனைத்தும் நான் எனது என்று எண்ணாமல் வள்ளுவ பெருந்தகை சொல்வது போல எனக்காகவும் அடுத்தவருக்காகவும் ஏழைகளுக்காகவும் என்று பகிர்ந்து கொடுக்கிற பொழுது நாம் கிறிஸ்துவை மையப்படுத்திய வாழ்வை வாழ்கிறோம். நற்செய்தியிலே மிக அழகான உவமையை ஆண்டவர் சொல்லி நம் கண்களை திறக்கிறார். எனவே பிரியமான அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்வோம், சுயநலத்தோடு அல்ல. Not self centred life but Christ centred life. கிறிஸ்துவை மையப்படுத்திய வாழ்வு மட்டும்தான் விண்ணக தாய்நாட்டை அடைவதற்கான வழி, ஒரே வழி. சுயநலத்தோடு நான் நடந்து கொள்கிறேன் என்றால் அது பரத்தமையும் ஒழுக்கக்கேடும் பேராசையும் சிலை வழிபாடும் தானே தவிர வேறு ஒன்றும் அல்ல. எனவே கண்களை மூடி செபிப்போம். இந்த ஆண்டின் பொதுக்காலம் 18வது ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ஒரு அழகான அரிய வாய்ப்பை தருகிறது, நல்ல ஞானத்தை தருகிறது. இந்த ஞானத்தை நாம் உணர்ந்து கொண்டு நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். தாயின் தந்தையுமான கடவுளே, இந்த ஆண்டின் பொதுக்காலம் 18வது ஞாயிற்றுக்கிழமை வழியாக, இறைவார்த்தைகள் வழியாக நீர் எங்களோடு பேசியிருக்கிறீர், வெளிப்படுத்தியிருக்கிறீர். உண்மையான செல்வம் எங்கே இருக்கிறது என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம்.
நாங்கள் ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் திறமையோடும் உழைத்து சேர்த்து வைத்திருக்கிற அந்த செல்வத்தை நிலை வாழ்வை அடைய பயன்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை உம்மை மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும், என்னை மையப்படுத்தியதாக அல்ல. It's not the life that self centered, but the life that I live should be Christ centered. ஆண்டவரே, உம்மை மையப்படுத்திய வாழ்வாக இருக்க கிருபை தாரும். உம் தாய் தேவ அன்னை உம்மை மையப்படுத்திய வாழ்வை வாழ்ந்தது போல, உம் திருத்தூதர்கள் உம்மை மையப்படுத்தி வாழ்வை வாழ்ந்து சான்று பகர்ந்தது போல, இது ஆண்டவரே, இந்த நாளிலே எங்கள் குடும்பத்தையும் குடும்ப உறுப்பினர்களையும் உம்மை மையப்படுத்தி வாழ்க்கை வாழ கிருபை தாரும். எங்கள் உழைப்பிற்காக நன்றி. நீர் எங்களுக்கு தந்த செல்வத்திற்காக நன்றி. நீர் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த வாழ்க்கை என்னும் கொடைக்காக நன்றி. இந்த வாழ்வின் மூலமாய் உம்மை மகிமைப்படுத்த வேண்டும். இந்த வாழ்வின் மூலமாய் உம்மையும் எங்களுக்கு அடுத்திருப்பவரையும் நாங்கள் மாட்சிப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை தாரும். நன்றியோடு கேட்கிறோம், தாழ்ச்சியோடு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க. அடுத்த காணொளியிலே நாம் சந்திப்போம். பிரியமானவர்களே, இந்த shepherds call YouTube வளர்வதற்காக உங்கள் குடும்பங்களிலே ஜெபியுங்கள். இன்னும் அதிகமாக இதை பகிர்ந்து கொடுங்கள். தினந்தோறும் இந்த shepherds call யூடியூபை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். ஒவ்வொரு வாரமும் வருகிற இந்த செய்தியை மற்றவருக்கும் பகிர்ந்து கொடுத்து அழைப்பு கொடுங்கள். அவர்களும் இதில் இணையட்டும். நாம் எல்லோரும் சேர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். மரியே வாழ்க.